ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம நலுங்கு மாவில் வந்து soap எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவாக போட்டிருக்கோம். இது ஒரு ஷார்ட் வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நலுங்கு மாவை வந்து நம்ம வந்து பவுடராக வந்து குளியலுக்கு யூஸ் பண்ணுவோம். இதை வந்து சோப்பாகவும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மோல்டில் போட்டாச்சு. மோல்டில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து செட் ஆகட்டும் அப்படின்னு வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் இதை பீஸ் போட்டுட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் வந்துட்டு க்யூரிங்கில் எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து இந்த soap வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய soap இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண நலுங்கு மாவு சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம மோல்டில் போட்டது. இது வந்து நம்ம ஒன்றரை கிலோ வந்து போட்டிருக்கோம். இது வந்து பீஸ் மட்டும் போடணும். இன்னும் கொஞ்சம் வந்து க்யூரி ஆகட்டும் அப்படின்ட்டு பீஸ் போட்டுக்கலாம். ஸோ வந்து இது எந்தளவு நல்ல ரிசல்ட் இருக்குன்னு ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுருக்கேன் நலுங்கு மாவு சோப்பு. அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வச்ச சோப்பு பாருங்கள், எவ்வளோ நுரைவளம் இருக்குது. இது வந்து நலுங்கு மாவு வந்து குழந்தைங்களுக்குமே போடலாம். ரொம்ப ஆரோக்கியம். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப.